கர்த்தருக்கு பிரியமானவர்களே, இந்த உலகத்தில் வாழ்கிற அநேகர் எதிர்பார்க்கிற ஒரு காரியம், ஆனால் இன்னும் அநேகரால் பெற்றுக்கொள்ள முடியாத ஒரு காரியம் இருக்குமானால் அது சந்தோஷம்தான். தேவ ஜனமே, இன்றைக்கு வாழ்கிற காலகட்டத்தில் அநேகர் இந்த சந்தோஷத்தை இழந்து தவிக்கிறார்கள். அநேகர் இந்த சந்தோஷத்தை அடைவதற்கு எவ்வளவோ பிரயாசங்களை படுகிறார்கள். ஆனால் அதை பெற்று கொண்டார்களா என்றால் இல்லை என்பதே அநேகருடைய பதிலாயிருக்கும். தேவ ஜனமே, இன்றைக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சந்தோஷத்தை தர விரும்புகிறார். சாதாரணமான சந்தோஷம் அல்ல, அவருடைய சந்தோஷத்தை கொடுக்க விரும்புகிறார். ஏதோ அவருடைய சந்தோஷத்தில் கொஞ்சம் அல்ல, நிறைவாய் கொடுக்க விரும்புகிறார். அதைத்தான் யோவான் 15ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம் சொல்லுகிறது. என்னுடைய சந்தோஷம் உங்களில் நிலைத்திருக்கும்படிக்கும் உங்கள் சந்தோஷம் நிறைவாயிருக்கும்படிக்கும் இவைகளை உங்களுக்கு சொல்லுகிறேன். தேவ ஜனமே, சந்தோஷத்தை பார்க்க வேண்டும் என்று நினைத்து நீங்கள் அநேக பிரயாசங்களை பட்டிருக்கலாம். ஆனால் ஒன்றும் உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்காமல் இருக்கலாம். சில மனிதர்கள் உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுப்பார்கள் என்று நம்பி நீங்கள் சில காரியத்தை செய்தீர்கள். ஆரம்பத்தில் சந்தோஷத்தை கொடுத்தார்கள் தான். ஆனால் நாட்கள் செல்ல செல்ல உங்களை வேதனைப்படுத்தி கொண்டிருக்கிறார்களோ அல்லது எந்த காரியமாக இருந்தாலும் சரி, ஆரம்பத்தில் சந்தோஷமாக இருந்தது, ஆனால் முடிவில் என்னுடைய சந்தோஷம் கேள்விக்குறியாக இருக்கிறது என்று அங்கலாய்த்து கொண்டிருப்பீர்கள் என்றால், இன்றைக்கு ஆண்டவர் உங்களுக்கு ஒரு வாக்கு கொடுக்கிறார். அது என்ன தெரியுமா? அவருடைய சந்தோஷத்தை உங்களுக்குள் கொடுக்கும்படிக்கு அல்ல, நிலைத்திருக்கும்படிக்கு அவர் செய்கிறாரா. அந்த சந்தோஷம் நிறைவாய் இருக்கும் என்று சொல்லுகிறார். ஆனால் அதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும் தெரியுமா? அவருடைய சந்தோஷம் நம்மில் நிலைத்திருக்க வேண்டும் என்றால் ஆண்டவர் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிற மூன்று காரியம் என்ன தெரியுமா? அதே அதிகாரம் 4ஆம் வசனம், 7ஆம் வசனம், 9ஆம் வசனத்தை வாசிப்பீர்கள் என்றால், முதலாவது அவரில் நிலைத்திருக்க வேண்டும் என்று ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். தேவ ஜனமே, ஆண்டவருடைய சந்தோஷம் உங்களுக்குள் நிலைத்திருக்க வேண்டும் என்றால் முதலில் அவரோடு நிலைத்திருங்கள், அவரில் நிலைத்திருங்கள். இன்றைக்கு உலகத்தோடு அதிக நேரம் செலவிடுகிறோம், ஆனால் ஆண்டவரோடு எவ்வளவு நேரம் செலவிடுகிறோம் என்பதை யோசித்து பாருங்கள். எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, இந்த மாதத்தில் அவரில் நிலைத்திருக்க உங்களை அர்ப்பணியுங்கள். இரண்டாவது, அவருடைய வார்த்தைகளில் நிலைத்திருக்க வேண்டுமா? தேவ ஜனமே, இன்றைக்கு அவருடைய வார்த்தையில் நிலைத்திருக்கிறோமா? ஒவ்வொரு வாரமும் அவருடைய வார்த்தையை கேட்கிறோம், சந்தோஷப்படுகிறோம், ஆமேன் என்று சொல்லுகிறோம், ஆண்டவர் செய்வார் என்று சொல்லுகிறோம். ஆனால் ஒரு பிரச்சனையோ போராட்டமோ அல்லது அந்த வாக்குத்தத்தத்திற்கு எதிரான காரியங்கள் நடக்கும் போது நாம் மனிதர்களுடைய வார்த்தைகளை நம்புகிறோமா அல்லது ஆண்டவருடைய வார்த்தையை நம்பி அதில் நிலைத்திருக்கிறோமா என்பதை சிந்தித்து பாருங்கள். தேவ ஜனமே, யாருக்கு ஆண்டவர் அவருடைய சந்தோஷத்தை நிறைவாய் கொடுப்பார் என்றால், முதலாவது அவரில் நிலைத்திருக்கிறவர்களுக்கு, இரண்டாவது அவருடைய வார்த்தையில் நிலைத்திருக்கிறவர்களுக்கு, மூன்றாவது அவருடைய அன்பில் நிலைத்திருக்கிறவர்களுக்கு. தேவ ஜனமே, இன்றைக்கு நீங்கள் யாருடைய அன்பில் நிலைத்திருக்கிறீர்கள், யாருடைய அன்பிற்காய் ஏங்கிக் கொண்டிருக்கிறீர்கள் என்பதை சிந்தித்து பாருங்கள். ஏனென்றால் இன்றைக்கு அநேகர் உலகத்தின் அன்பில் தான் மயங்கி திரிகிறார்கள். ஆனால் ஆண்டவர் விரும்புகிறது என்ன தெரியுமா? அவருடைய அன்பில் நிலைத்திருக்க வேண்டும் என்று விரும்புகிறார். இன்றைக்கும் நீங்கள் அவரில் நிலைத்திருந்து, அவருடைய வார்த்தையில் நிலைத்திருந்து, அவருடைய அன்பில் நிலைத்திருந்து வாழ உங்களை அர்ப்பணிப்பீர்கள் என்றால் அவருடைய சந்தோஷம் நிறைவாய் இருக்கும்படிக்கும் அவருடைய சந்தோஷம் உங்களில் நிலைத்திருக்கும்படிக்கும் அவர் செய்வது நிச்சயம். ஆகவே இந்த நாளில் அவரில் நிலைத்திருங்கள், அவருடைய வார்த்தையில் நிலைத்திருங்கள், அவருடைய அன்பில் நிலைத்திருங்கள். அப்படி நிலைத்திருப்பீர்கள் என்றால் அவருடைய சந்தோஷம் உங்களில் நிலைத்திருக்கும், நிறைவாயிருக்கும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. சந்தோஷத்தை தேடி ஓடாமல், பிரயாசப்படாமல் அவரில் நிலைத்திருக்க, அவர் வார்த்தையில் நிலைத்திருக்க, அவர் அன்பில் நிலைத்திருக்க ஒப்புக் கொடுங்கள். சந்தோஷம் தானாய் உங்களிடத்தில் வரும், நிறைவாய் வரும். அது எப்பொழுதும் நிலைத்தும் இருக்கும். கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.